ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிறு வாலைசித்தரே போற்றி போற்றி. ஐயா, நேற்று வெள்ளிக்கிழமை அதிகாலையில் நான் படுத்திருக்கும் போது ஒரு கனவு வந்தது. அப்போது என்னென்ன அந்த கனவு, ஒரு அகத்திய நம்ம அகத்தியன் மேலே வந்து ஆஞ்சநேயர் வந்து இறங்கி நம்ம சபைக்குள்ளே வந்து சேரில் வந்து ஆஞ்சநேயர் எப்படி உட்காந்துருப்பாரோ அந்த தோரணையில் ரொம்ப ஆக்ரோஷமாக உட்காந்து இருந்தார். நான் சபையில் வெளியில் குடும்பத்தோடு சபையில் வெளியில் நின்றுக்கிட்டு இருந்தேன். உடனே ஆஞ்சநேயர் வந்து நீ உள்ளே வா, சபைக்குள்ளே உள்ளே வா என்று உள்ளே வந்து அழைத்தார். நான் ஓடியே வந்து ஆஞ்சநேயர் முன்னாடி நின்னேன். நிற்கும்போது அவர் ஏதோ ஒரு மொழி, அது என்ன மொழின்னு எனக்கு தெரியல, அவர் பாஷையில் பேசினார். எனக்கு ஒன்றுமே புரியலை. நான் புரியாமல் திரு திருன்னு அவரையே பார்த்துக்கிட்டே இருக்கும்போது பாலசித்தர் பக்கத்தில் இருந்துக்கிட்டு, என்ன சீடரே, அவர் ஆஞ்சநேயர் சொல்கிறது புரியுதா உமக்கு, இல்லை புரியலையா, புரிஞ்சால் புரியுதுன்னு சொல்லு, இல்லை புரியலைன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி பாலசித்தர் கேட்டார். நானும் ஒன்றும் அவர்கிட்ட ஒன்றுமே பதில் சொல்ல முடியாமல் நானும் திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்போது பாலசித்தர் ஒரு சிலேட்டை எடுத்து ஒரு சாப்பீஸில் வெண்மை நிறத்தில் ஆக அவர் ஆஞ்சநேயர் சொல்கிற மொழியில் அந்த அர்த்தத்தை அந்த சிலேட்டில் எழுதி எழுதி காமிச்சார். இதை பார்த்து அவர் சொல்கிறதெல்லாம் இதில் எழுதுறேன்ப்பா, நீ அதை பார்த்து படிச்சுக்கோ அப்படின்னு சொன்னார். ஆனால் அது எனக்கு வந்து அவர் எழுதுறதை வந்து என் கண்ணுக்கு வந்து சரியாக எனக்கு புலப்படலை. நான் பிறகும் அப்படியே முழிச்சுக்கிட்டே இருந்தேன். கடைசி வார்த்தையாக ஆஞ்சநேயர் வந்து என் சபைக்கு வந்து ஒரு 150 ரூபா உன் கையால் எனக்கு ஒரு காணிக்கை வை, உனக்கு எல்லாமே உனக்கு என்ன நிகழுமோ அதுக்கப்புறம் நீ பார்த்துக்கோ அப்படின்னு மாதிரி சொன்னார். அது மட்டுமல்ல, இன்றைக்கி இந்த சஷ்டி பூஜைக்கு வந்தவுடனே கொடி மரத்தில் நம்ம ஆதித்ய நாமம் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது கொடிமர அடிவாரத்தில் இருந்து வெண்மை நிறையா வேல் வந்து திருநீர் பூரா பறக்குது, வெள்ளையாக அப்படியே பறக்குது. கீழே இருந்து அடிவாரத்திலிருந்து 3 முறை வேல் வந்து சர்ருன்னு ஆகாசத்தை பார்த்து போகிற மாதிரி எனக்கு ஒரு தரிசனம் கிடைச்சது. அதுக்கு கோடான கோடி நன்றி தெரிவிச்சுக்கிறேன் அகத்திய பெருமானுக்கும் வாலைசித்தர் ஐயாவுக்கும் எனக்கு கோடான கோடி நன்றி தெரிவிச்சிருக்கேன். இதுக்கு என்ன அர்த்தம்னு சொல்லி அகத்திய பெருமான்கிட்ட வணங்குறேன். ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
உயர் சபையான ஆதி கைலாய சிவசபையிலிருந்து அற்புத நிலையான சீடனாக வலம் வருகின்ற சிவமகா வாலை சித்தனுடைய சீடனே, சிவசபையினுடைய சீடனே அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உமக்கும் இல்லால் மழலையர்கள், உமை சார்ந்தோர், உமது உறவாளர்கள் உமை நாடி நிற்போர்.
யாவருக்கும் அகத்தியன் நல்லாசிகள். சஷ்டி பெருவிழாவினுடைய சத்துரு சம்ஹார சடாச்சர நாயகனுடைய சரவணவ அச்சர நிலையிலிருந்து அகத்தியன் ஆசி வழங்கி ஏற்றம் கொண்ட உயர்காட்சி அற்புதமாக ஆதி கைலாய இறை சூட்சம நூலினை தாங்கி நிற்கின்ற அற்புத காவல் கணங்களாக சிறிய திருவடியாம் அருள் நிறை ராம பக்தனுடைய ராமபிரானுடைய அற்புதமான பக்தனாக அவனை தாங்கி நிற்கக்கூடிய ஆஞ்சநேயனும் பெரிய திருவடியாம் திருக்கருட பகவானும் ஆதி இறை சூட்சம நூலுக்கு அருள்காவல் திருக்காவல் பணிபுரிகின்ற அற்புத நிலை தவழ்ந்தேறுகின்ற சபைதனிலே ஆஞ்சநேயனுக்குள்ளிருந்து அற்புதமாக உரைக்கின்ற உரை.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வுரை என்பது எங்கிருக்கின்றது? ஆதி கைலாய இறை சூட்சம நூல் எங்கிருக்கின்றது? சித்தனுக்குள் ஆதி இறை சூட்சமம் அடங்கி சூட்சம நூல் அடங்கி இருக்கின்றதல்லவா? அந்நூலினை உமக்கு பகிர்கின்ற நிலை போல், அத்துணை சீடர்களுக்கும் பகிர்கின்ற நிலை போல், உமக்கு பகிர்கின்ற நிலை போல அந்த காட்சி நடந்தேறியது என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு ஆஞ்சநேயன் உள்ளிட்ட பல்வேறு கணங்கள் அவனுக்குள் இருந்து உரைக்கின்ற உரையிலிருந்து வருகின்ற அர்த்த நிலைகளை புரிந்து கொள்க என்று கூறுவது என்ன அதனுடைய பொருள் எனில், ஆதி இறை சூட்சம நூல் என்றால் என்ன, நூலினுடைய ஆற்றல் என்ன, அவ்வாற்றல் எங்கிருந்து பெறப்பட்டது, எவரால் தரப்படுகின்றது, அது எவ்வாறு உரையாடப்படுகின்றது என்னும் நிலையை நீர் அறிந்து கொள்க என்று அவன் அத்தகைய பேழையிலிருந்து வருகின்ற வார்த்தைகளை ஒரு பேடையின் மேல் எழுதி வைத்த கணத்தை கண்டாய் என்று அகத்தியன் உரைக்கிறான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு உமக்குள் இருக்கக்கூடிய அத்தகைய நூலறியா நிலை என்பது அது சூட்சம நிலை. நூல் என்பதை அறிந்து கொண்டாய். இறை சூட்சமம் என்றால் என்ன? சித்தனுக்குள் இருக்கின்றது சபை சித்தன், சித்தனே சபை சித்தனே நூல் என்பதை அறிந்து கொண்டாய். இருந்த பொழுதும் அந்நூலினுடைய ஆதி நிலை இறை தவ அத்தகைய ஆற்றல் என்பது எங்கிருந்து பெறப்படுகின்றது என்னும் சூட்சமத்தினை உமக்கு அறிவித்தான் சித்தன் என்று உரைக்கின்றது.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலையை மெல்ல மெல்ல பக்குவம் அடைந்து புரிந்து கொள்ளக்கூடிய அற்புதமான ஒரு இறை தட்சணையை அவன் உம்மிடம் வினவினான் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அது இறை சூட்சமத்தை உமக்கு அறிய முற்படுகின்ற அவ்வாற்றலை சித்தன் பகிர்ந்தான் அல்லவா? ஆகவே அத்தகைய கணங்களுக்கு வருகின்ற இறை தட்சணை என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அதனை நீ பெற்ற நிலை, அதனை ஒன்றாக இணைத்து கூட்டிப்பார், ஆறு என்ற என் நிலை வருமதில். ஆறுமுக பெருமானுடைய அற்புதமான அட்சரம் உமக்குள் நுழைகின்ற ஆற்றல், உம் போன்ற சீடர்கள் அனைவருக்கும் நுழைகின்ற ஆற்றலினுடைய வடிவமாகவே அது உமக்கு காண்பிக்கப்பட்டது என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலை ஒரு நிலையாய் பெருநிலையாய் இருக்க அற்புதமான ஏற்றம் கொண்ட தவநிலை முடிவடைந்து இயல்பு கொடிமரம் சென்று ஆதவன் நாமத்தினை உரைக்கின்ற பொழுது வெண்ணிற வேல், அத்தகைய செந்நிற வேல் அது சொர்ண வேளாக மாறி நின்று புறப்படுகின்ற பொழுது திருநீரை தாங்கிச் செல்கின்றது. அது எங்கு செல்கின்றது? பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அத்துணை லோகங்களிலும் இருக்கக்கூடிய ஆற்றல் கொண்ட ஆதி இறை சூட்சம சபையினுடைய சீடர்களின் சரீரங்களுக்குள் தான் இன்னும் சென்று கொண்டிருக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வேல் புறப்பட்டு செல்கின்ற அத்தகைய வேகம் என்பது எங்கிருந்து அது வருகின்றது? பாதாள கங்கா நதிநீரில் தவம் இருக்கின்ற சிவமகா வாலை சித்தன் திருநீற்று கோலமாக தவம் இருக்கின்றான். அவனுக்குள் இருந்து எழுகின்ற வேல், உள்ளிருந்து வருகின்ற வேல் இறை திருநீரை தாங்கித்தான் எழுகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்திருநீர் என்பது பிரபஞ்சம் முழுவதும் தெளிக்கப்பட்டு அது நவபாசான நிலையாக அத்துணை நிலைகளுக்கும் சென்றடைகின்றது. எவனொருவன் சபைதனை முழு நிலையில், முதல் நிலையில், முழுவதுமான நிலையில் ஏற்றுக்கொண்டு வலம் வருகின்றானோ அவனுக்குள் இருக்கக்கூடிய கர்ம வினைகளால் ஏற்படுகின்ற பிணிகளை அத்தகைய நவபாசானம் வேறிருக்கின்றது என்னும் சூட்சமத்தினையும் அகத்தியன் உரைத்து அக்காட்சியின் நிலையாக அறிவித்து அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம்.